ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 27. உண்மையை அனைவர்க்கும் உபதேசிப்பதா அல்லது சிறந்த சிலருக்கு மட்டுமா?
அத்தியாயம் 27. உண்மையை அனைவருக்கும் உபதேசிப்பதா அல்லது சிறந்த சிலருக்கு மட்டுமா? நரோண்டா. அந்த திருவிழா ஒரு மங்கிய நினைவாக போய்விட்ட ஒரு பின்னாளில் குகையில் 7 பேரும் குருவை சுற்றி அமர்ந்திருந்தார்கள். குரு மௌனமாக இருந்தார். அந்த திருவிழா நாளின் மறக்க முடியாத நிகழ்ச்சிகளை தோழர்கள் விமர்சனம் செய்ய ஆரம்பித்தார்கள். குருவின் பேச்சை எவ்வளவு உற்சாகத்தோடு கூட்டத்தினர் கேட்டார்கள் என்பதை ஒருவர் விவரித்தார். மடாலயத்தில் இருந்து கடன் பத்திரங்களை வெளியில் எடுத்து வந்து கடன்பட்டவர்களுக்கு விநியோகிக்கப்பட்டதாலும், நூற்றுக்கணக்கான மதுச்சாடிகளை கிடங்கிலிருந்து எடுத்து வந்து மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டதாலும் சமாதம் விளங்காத மனநிலையில் உறைந்து போய் நின்றதையும், மடாலய கருவூலத்தில் நிறைந்து கிடந்த பரிசு பொருட்களை எடுத்து வந்து மக்களுக்கு வழங்கப்பட்ட போது சமாதம் பேச்சற்று அசையாமல் கண்ணீர் விட்டு நின்றதையும் சிலர் குறிப்பிட்டார்கள். சமாதம் அவற்றையெல்லாம் எதிர்ப்பார் என்று எதிர்பார்த்த போது ஏன் அவர் எதிர்ப்பு காட்டவில்லை என்று சிலர் வியந்தார்கள். பெனூன் சொன்னது வேறாக இருந்தது. அன்று மக்கள் உற்சாக ஆரவாரம் செய்தது குருவின் பேச்சை கேட்டதால் அல்லவென்றும், அவர்களின் கடன்கள் ரத்து செய்யப்பட்டதாலும் ஏராளமான பரிசுகள் பெற்றதாலும் தான் என்று பெனூன் குறிப்பிட்டார். உண்டு குடித்து மகிழும் அந்த சாதாரண கூட்டத்திற்காக குரு அவ்வளவு சிரமப்பட்டு தம் மூச்சுக்காற்றை விரயம் செய்திருக்க வேண்டியதில்லை என்றும் அவர் மென்மையாக குறிப்பிட்டார். உண்மையை எல்லாருக்கும் போதிப்பதில் எந்த பயனும் இல்லை, தகுதி படைத்த சிலருக்கே உபதேசிப்பது நல்லதென்றும் அவர் குறிப்பிட்டார். இதையெல்லாம் கேட்ட பிறகு குரு பேசத் தொடங்கினார். காற்றில் பாயும் உமது மூச்சு நிச்சயமாய் யாராவது ஒருவர் நெஞ்சுக்குள் சென்று நிலை பெறும். யாருடைய நெஞ்சில் என்று கேட்காதீர்கள். அந்த மூச்சு தூயதாக இருக்கிறதா என்று மட்டும் பாருங்கள். உமது சொல் ஏதாவது ஒரு காதை கண்டுபிடித்து கொள்ளும். யாருடைய காதை என்று கேட்காதீர்கள். அந்த சொல் சுதந்திரத்தின் உண்மையான தூதுவனாக இருக்கிறதா என்று மட்டும் பாருங்கள். உமது மௌன சிந்தனை நிச்சயமாக எவருடைய நாவையும் சென்றடையும் பேசுவதற்காக. எவருடைய நாவை என்று கேட்காதீர்கள். அன்பான புரிதலால் அது ஒளியேற்றப்பட்டு இருக்கிறதா என்று மட்டும் பாருங்கள்.
எந்த முயற்சியும் வீணாகிவிடும் என்று நினைக்காதீர்கள். சில விதைகள் பூமிக்குள் பல்லாண்டு புதைந்து கிடக்கும். அடுத்து வரும் சாதகமான பருவத்தில் சட்டென முளைவிடும். எல்லா மனிதருக்குள்ளும் எல்லா பொருள்களுக்கு உள்ளும் உண்மையின் வித்து இருக்கிறது. உமது வேலை விதைப்பதன்று. சரியான பருவத்தில் அது முளைவிட பக்குவம் செய்ய வேண்டும் என்பதே உமது பணி. நிரந்தரத்தில் எல்லாமே சாத்தியம். எந்த மனிதனின் சுதந்திரத்தின் மீதும் அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். அதனால் ஆர்வம் கொண்டவர்க்கும் ஆர்வம் அற்றவர்க்கும் சரிசமமாக அனைவருக்கும் விடுதலை கிடைக்கும் என்ற செய்தியை உபதேசம் செய்யுங்கள். ஆர்வமற்றவர்கள் நிச்சயம் ஆர்வம் கொள்வார்கள். அவர்கள் தமது அழகிய சிறகு விரித்து கதிரவனுக்கு எதிரே பறந்து அளக்கலாகா வான்வெளியில் எல்லையற்ற தொலைவை அடைவார்கள். மிகாஸ்டர், திருநாளுக்கு முன்பு நீங்கள் காணாமல் போனதன் மர்மம் பற்றி பலமுறை விசாரித்தும் நீங்கள் பதில் சொல்லாமல் போனது இன்று வரை எமக்கு கவலை அளித்து கொண்டுதான் இருக்கிறது. உங்கள் நம்பிக்கைக்கு நாங்கள் பாத்திரமானவர்கள் அல்லவா? மிர்தாத், எனது அன்பிற்கு பாத்திரமானவர் எவரோ அவரெல்லாம் என் நம்பிக்கைக்கு உரியவரே. நம்பிக்கை அன்பை விட மேலானதா மிக்காஸ்டர்? இதயத்தை கொடுப்பதில் நான் வரைமுறை இல்லாதவன்தானே. நான் சில விரும்பத்தகாத விஷயங்களை சொன்னேன் என்றால் அது சமாதம் தமது தவறுக்கு வருந்துவதற்கான கால அவகாசம் கொடுப்பதற்காகத்தான். திருவிழாவிற்கு முன்தினம் சமாதம்தான் இரு அந்நியர்களை கொண்டு என்னை இந்த குகையிலிருந்து பிடித்துச் சென்று இருட்குழியில் தள்ளச் செய்தார். பரிதாபத்திற்குரிய சமாதம். அந்த இருட்குழி தனது பட்டு கரங்களால் தாங்கி எடுத்து எனக்கு மந்திர ஏணியும் வைத்து கொடுக்கும் என்பது பாவம் அவருக்கு தெரியாது. நரோண்டா, அதை கேட்டு நாங்கள் திகைப்பால் வாயடைத்து போனோம். அந்த நரக படுகுழியிலிருந்து அவர் எவ்வாறு வெளியேறினார் என்று நாங்கள் யாரும் கேட்க துணியவில்லை. சற்று நேரம் யாரும் பேசவில்லை. ஹிம்பல், நீங்கள் சமாதத்தை நேசிக்கிற போது அவர் ஏன் உங்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும்? மிர்தாத், என்னை அவர் தண்டிக்கவில்லை. சமாதம் சமாதத்தையே தண்டித்து கொண்டார். கண் பார்வை அற்றவர்க்கு மேலான அதிகாரம் கொடுத்தால் அவர்கள் பார்வையுள்ள அனைவர் கண்களையும் பிடுங்கி விடுவார்கள். அவர்களுக்கு பார்வை வரவேண்டும் என்று பாடுபடுபவர் கண்களை கூட பிடுங்கி விடுவார்கள்.
அடிமைக்கு ஒரு நாள் அதிகாரம் கொடுத்து பாருங்கள், அவன் உலகத்தையே அடிமையாக்கி விடுவான். அவனது கைகால் விலங்குகள் தகர்த்து அவனுக்கு விடுதலை அளித்தவனுக்குத்தான் முதலில் கைவிலங்கு கால் விலங்கு பூட்டுவான். எந்த வகையாக வந்தாலும் சரி, உலகின் அதிகாரம் என்பது போலிதான். அது கச்சைவாரை இறுக்கி கட்டி உடைவாளை உயரத் தூக்கி ஆரவாரமாக ஊர்வலம் போகும். தனது பொய்யான இதயத்தை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக. அதனுடைய ஆடும் அரியணை துப்பாக்கிகள் வேல்கள் மீது நிறுவப்பட்டது. அதன் இதயம் நிறைய தற்பெருமை. அது தாயத்துகளாலும் மாந்திரீக சின்னங்களாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. வியப்புடன் பார்ப்பவர் முன் அதன் கேடுகெட்ட வறுமையை மறைப்பதற்காகவே அந்த அலங்காரங்கள். அநியாய அதிகாரம் செலுத்துகிறவன் அப்படித்தான் அந்தகனாகவும் சபிக்கப்பட்டவனாகவும் இருப்பான். அவன் தன் அதிகாரத்தை ஆதரிப்பவரையும் எதிர்ப்பவரையும் அழித்து கடைசியில் தன்னையே அழித்து கொள்வான். அவனுடைய அதிகார மோகம் நிரந்தரமாக அவனுக்குள் கொந்தளித்து கொண்டிருப்பதுதான் அதற்கு காரணம். அதிகாரம் கொள்பவர்கள் அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக எப்போதும் போராடி கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களோ அதிகாரத்தை எப்படி பறிப்பது என்று போராடி கொண்டிருப்பார்கள். கடவுள் ஒரு கட்டாக கட்டி வைக்கப்பட்டு விடுவதால் மனிதன் போர்க்களத்தில் நிர்கதியாய் அன்பற்று விடப்பட்டு நசுங்கிச் சாவான். போரின் முகமூடியை கழற்றி அதன் அருவருப்பான பேய் முகத்தை வெளிப்படுத்த எந்த வீரனாலும் முடியாது. போர் அந்த அளவுக்கு இரத்த தாகவெறி கொண்டது. துறவிகளே, நான் சொல்வதை நம்புங்கள். அதற்கு எதிராக கண் சிமிட்டக்கூட எந்த அதிகாரத்தாலும் முடியாது. புனித புரிதல் என்னும் விலைமதிப்பற்ற ஓர் அதிகாரம் தவிர எந்த தியாகமும் புரிதலுக்கு பெரிதன்று. ஒரு முறை அதை அடைந்துவிட்டால் காலம் உள்ளவரை அதை இறுக பற்றி இருக்கலாம். உலகத்தின் படைகளெல்லாம் அடிபணியத்தக்க அதிகார சொற்களை அது உனக்கு வழங்கும். உலகம் நினைத்து கூட பார்க்க முடியாததும் அனைத்துலக அதிகாரங்களை விட அதிகம் ஆசீர்வதிக்கப்பட்டதுமான ஓர் அம்சம் அது. உமது செயல்கள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கும் அது.
புரிதலே இதன் கேடயம். அன்பே இதன் வலிய கரம். இது தண்டிப்பதும் இல்லை, பயமுறுத்துவதும் இல்லை. வறண்ட இதயங்களின் மேல் குளிர்ந்த பனித்துளி போல் விழுவது அது. இதை அருந்தியவர்களை மட்டுமல்லாமல் அருந்தாதவர்களையும் ஆசீர்வதிக்கும் இந்த புனிதமான புரிதல். காரணம், இதன் உள்ளாற்றல் சர்வ நிச்சயமானது. எந்த வெளி ஆற்றலாலும் இதை திசை மாற்றிவிட முடியாது. காரணம், இது அச்சமற்றது. ஒரு மனிதன் மேல் ஓர் ஆயுதமாய் திணிக்கப்படும் அச்சத்தை இது அடித்து தடுத்து திகைக்க வைத்து விடுகிறது. இந்த உலகம் புரிந்து கொள்ளுதலில் மிக மிக பின்தங்கி உள்ளது. அதனால் உலகம் தனது வறுமை போலி அதிகாரத்தின் பின்னால் மறைத்து விடுகிறது. போலி வேட அதிகாரமோ தற்காப்பும் மோதலுமாக போரிடுகிறது. மற்ற போலி அதிகாரத்தோடு உறவு வைத்துக் கொள்கிறது. இவை இரண்டும் சேர்ந்து அச்சத்தை அதிகாரத்தோடு அனுப்பி வைக்கின்றன. ஆனால் அந்த அச்சமே அவை இரண்டையும் நாசம் செய்துவிடும். பலவீனர்கள் தமது பலவீனத்தை பாதுகாக்க மற்ற பலவீனர்களோடு சேர்ந்து கொள்கிறார்கள் அல்லவா? அப்படித்தான் உலக அதிகாரமும் காட்டுமிராண்டித்தனமும் கைகோர்த்து அச்சத்தின் கீழ் அணிவகுத்து நிற்கின்றன. அறியாமைக்கு இவை வரி செலுத்துகின்றன. அந்த வரிகளே போர்களும் இரத்தமும் கண்ணீரும். அப்போது அறியாமை அன்பாக புன்னகைத்து நல்ல காரியம் செய்தீர்கள் என்று பாராட்டுகின்றது. நல்ல காரியம் செய்தாய் என்று சமாதம் தமக்குத்தாமே சொல்லிக் கொண்டார். மிர்தாதை இருட்குழியில் தள்ளிய போது அவர் தம்மைத்தாமே அதில் தள்ளி கொண்டு விட்டதை அவர் கொஞ்சமும் உணரவில்லை. மிர்தாதை தாங்கிக் கொள்ளக்கூடியதன்று அந்த குழி. அதன் வழுக்கும் சுவர்களையும் அடி ஆழத்தையும் அளந்து பார்க்க சமாதம் அதற்குள் இறங்கி படாதபாடு பட்டிருக்கிறார். ஒரு பகட்டு சிற்றணி உலக அதிகாரம் படைத்தது. புரிதல் பெறாதவர்கள் அந்த அணியையே அணிந்து கொள்வர். ஆனால் நீங்கள் எவர் மீதும் உங்களை திணிக்க முடியாது. அவ்வாறு அதிகாரத்தால் திணிக்கப்பட்டால் அதே அதிகாரம் விரைவில் உங்களை வெளியே தள்ளிவிடும். மனிதர் மீது அதிகாரத்தை திணிக்காதீர்கள். எல்லாம் அறிந்த சக்தியே எஜமானன். மனிதர்கள் எல்லாம் தமது வாழ்வுடனும் பொருள்களுடனும் சங்கிலிகளால் பிணைப்புண்டு கிடக்கிறார்கள். அவர்களின் பொருள்கள் மீது அதிகாரம் செலுத்தாதீர்கள். அவ்வாறு செய்தால் அவர்கள் தமது விலங்கொடிக்க வந்தவர் மீது அவநம்பிக்கையும் வெறுப்பும் கொள்வார்கள்.
அதனால் அன்பும் புரிதலும் கொண்டு மனித இதயங்களை அணுகுங்கள். அணுகி உள்ளே நிலை கொண்ட பின் அவர்களுடைய விலங்குகளை கழற்றுதல் உமக்கு எளிதாகும். அதை நிறைவேற்ற அன்பு உமது கரங்களுக்கு வழிகாட்டும். புரிதல் விளக்கேந்தி நிற்கும்.